Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2025 8ஆம் மாதம் 29ஆம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பட்டியலோடு வந்திருக்கோம். இது நுவரெலியா பொருளாதார மையம் நாளாந்தம் அவங்க காய்கறி விலை பட்டியலை வெளியிடுறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கறிமிளகாயிருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கறிமிளகாய் இன்றைக்கி ஒரு கிலோ 450 ரூபா மொத்த விலை போய்கிட்டு இருக்கு. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபா போகுது. நீல ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபா போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் சுக்குனி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 700 ரூபாயும், சுக்குனியில் பச்சை பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாயும் மொத்த விலையாக போகுது. அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெள்ளரி, பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 140 ரூபா ஒரு கிலோ பச்சை வெள்ளரி போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பச்சை கிலோ 200 ரூபாயும், சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 700 ரூபா போய்கிட்டு இருக்குது. அதே இந்த கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 700 ரூபா போகிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ப்ரொக்கோலி கிலோ 2000 ரூபா போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் ரோஸ்மேரி கிலோ 1000 ரூபா போகுது. ரூபா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரூபா கிலோ 100 ரூபா போய்கிட்டு இருக்கு. பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 600 ரூபாயும், புதினா பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாயும் போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 150 ரூபா ஒரு கிலோ சலாது போய்கிட்டு இருக்குது. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 100 ரூபா போய்கிட்டு இருக்கு. ப்ரொக்கோலி கிலோ 2000 ரூபா போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாஸ்லி கிலோ 600 ரூபாயும், புதினா பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாயும் போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் சலாது 150 ரூபாயும், சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஐஸ் பேக் ஒரு கிலோ 900 ரூபா போய்கிட்டு இருக்குது. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 150 ரூபா போய்கிட்டு இருக்குது. சல்தரி கிலோ 1300 ரூபா போகுது ஃப்ரெண்ட்ஸ். சிவப்பு கோவா அதே நேரத்தில் 1600 ரூபா சிவப்பு கோவாவும், சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா 550 ரூபாயும் சைனீஸ் கோவா போய்கிட்டு இருக்கு. பார்க்க முடியுது. அடுத்து கோவா, நம்ம கோவா பார்த்தீங்கன்னா 140 ரூபா. கோவா கொஞ்சம் கொஞ்சம் விலை குறைஞ்சிருச்சுன்னு சொல்லணும். ரூபா குறைஞ்சி 140 ரூபாய்க்கு வந்திருக்கு. கேரட் 270 ரூபாயில நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபா. ராப்பு பார்த்தீங்கன்னா கிலோ 60 ரூபாயில நிற்கிறத பார்க்கலாம். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 90 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 110 ரூபா கட் பீட்ரூட் போடுறத பார்க்கலாம். இருந்த உருளைக்கிழங்கு இன்னைக்கு 250 ரூபாய்க்கு வந்திருக்கு. அதே நேரத்தில் சிவப்பு உருளைக்கிழங்கு இன்னும் விலை கூடி 280 ரூபாயா இன்னைக்கு மொத்த விலை போய்கிட்டு இருக்கு சிவப்பு உருளைக்கிழங்கு. அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நூக்கோல் பார்த்தீங்கன்னா கிலோ 90 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா குடைமிளகாய் சிவப்பு 1600 ரூபா போய்கிட்டு இருக்கு. மஞ்சள் 1400 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா 1100 ரூபாயும் போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 1200 ரூபா போகுது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய நாளுடைய விலைப்பட்டியல். நீங்கள் இதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில மாற்றங்கள் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றத. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் போட்டு வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.